நடிகர் விஜயின் தேர்தல் வெற்றி தோல்வி குறித்து மக்கள்தான் முடிவு செய்வார்கள் என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் முடிவு செய்ய முடியாது எனவும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு முதுகுளத்தூரில் அவரது திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்து இதுகுறித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அதாவது அம்மா, அதாவது நடிகர் விஜய் அவர் சொல்றாரு, எனது ஆழ்ந்த வேட்கை, நான் பொழுதுபோக்கா வரலன்னு. அது வந்து நம்மெல்லாம் ஒரு ஒரு நம்ம துறைக்கு, அரசியல் துறைக்கு, சினிமா துறையிலேருந்து அவர் வர்றதை எல்லாம் வரவேற்கிறோம். அதற்கப்புறம் ஒரு ஒரு வெற்றி தோல்விங்கிறது அது மக்கள் முடிவு செய்வாங்க. அது ஜெயக்குமார் முடிவு செய்யற விஷயம் இல்லை. அதுதான் உண்மை. அதாங்க, அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் தான் ஒரு தேர்தலில் போட்டியிடுறப்ப அதை பற்றி முடிவு செய்யணும். நம்ம அதை பற்றி கருத்து சொல்றது ஒன்றும் நாகரிகமாக இருக்காது.
அவர் போட்டினால யாருக்கு பாதிப்பு இருக்குமே? சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடறதுனால யாருக்கு பாதிப்பு இருக்கு?
அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும். நமது ராமநாதபுரம் முதுகுளத்தூர் பகுதி போல தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இந்த மழையினால அறுவடைக்கு வந்த பயிர்கள்லாம் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள். அரசாங்கம் அதிகாரம் அதிகாரிகள் மூலம் உரிய முறையில் அதை கணக்கெடுத்து அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை.